நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது என் தம்பி வந்து என்னை எழுப்பிக்கிட்டே இருந்தான். குத்து குத்துன்னு குத்துறான் முதுகை பிடிச்சி. என்னன்னு சொல்லாமே எந்தர்றா எந்தர்றா எந்தர்றாங்கிறான். எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்கான். பிடிச்சி விட்டா தள்ளி விட்டுருவானாட்டுக்குது. என்னடா உங்க பிரச்சனைன்னு கேட்டா, வாடா போய் எக்ஸசைஸ் பண்ணலாம், அம்மா எக்ஸசைஸ் பண்ண சொன்னுச்சுன்ட்டான். அவன் ஆர்ம்ஸ் வேற தூக்கி காட்டுறான். மணியை பார்த்தா விடியகாலில் ஒரு மணி. அதுக்கப்புறம் நாங்களும் ஜாக்கிங் போகலான்னு காட்டுக்கு ஓடுனா நான் தான் தலைவிதி ஓடிட்டு இருக்கான். அவனுங்களுக்கு என்ன ஒட்டடிக்கிற குச்சி மாதிரி இருந்துக்கிட்டு என்ன ஓட்டம் ஓடுறான் பாருங்க. குண்டடி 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 ஓடிக்கிட்டே இருக்கான். அங்கே பாருங்க, எனக்கு பின்னாடி ஓடி வந்து வந்துட்டு இருக்கான். நீங்கள் நாங்கள் ஓடுறோம் ஓடுறோம் பத்து மைல் ஓடுறோம் அதை. அதுக்கப்புறம் நான் கால் எக்ஸசைஸ் பண்ணா கையெல்லாம் வலிக்கும்னு அவனுங்க என்னமோ என்னை பழிச்சு காமிக்கிறானுங்க. நான் கழுத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணால் அவனுங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க. இங்கே பாருங்க என்ன பண்ணுறானுங்கன்னு. ரெண்டு பேரும் பிரியாத ஒன் ஒன் பிறப்பு. அதுக்கப்புறம் நான் கைக்கு எக்ஸசைஸ் பண்ணா அவனுங்க ரெண்டு பேரும் என்னை பழிச்சு காமிச்சிட்டு இருக்கானுங்க. அவனுங்க நீ எக்ஸசைஸ் பண்ணலான்னு கூப்பிட்டு வந்தானுங்களா இல்லை பழிச்சு காமிக்கலான்னு கூப்பிட்டு வந்தானுங்களான்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறமா நானும் திரும்பி அதே பண்ணேன்னா அவனுங்க போடா வேற பண்ணலான்ட்டானுங்க. நான் முட்டைக்கு பண்ணா அவனுங்க தட்டாங்கே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க திடீர்னு. தட்டாங்கே தட்டாங்கேன்னு ஆடிட்டு இருக்கான் என் தம்பி. அதுக்கு மேலே அவனுக்கு எங்கே போனாலும் டான்ஸ் வந்துடுது ஆகும்னா. அதுக்கப்புறமா வேற எக்ஸசைஸ் பண்ணலாம் வாடாண்ணா வாடாண்ணா நிமிஷம் பண்ணுறான். தட்டாங்கே ஆடினது போதுண்டான்னு. அதுக்கப்புறம் வேற எக்ஸ் நான் கால் நரம்பு லூஸ் ஆகுதுன்னு எக்ஸசைஸ் பண்ணா என் தம்பி பவர்மேன் சட்டியை போட்டுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் கீழே கீழே விழுவுறான். பவர்மேன் சட்டி அவ்வளோ வெயிட்டாக இருக்குதாம்மா அவனுக்கு. பாருங்க கை எப்படி எப்படி வச்சுட்டு இருக்கான். என் தம்பி தான், என் தம்பினா தம்பி தான், பவர்மேன் சட்டி தம்பி. அதுக்கப்புறமா இன்னொரு எக்ஸசைஸ் பண்ணலான்னு வாடா போலான்னா திரும்பி நான் இந்த மாதிரி பண்ணா அவன் ஐயோ கால் பிடிச்சிக்கிச்சு கால் பிடிச்சிக்கிச்சு கால் பிடிச்சிக்கிச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். டே டே கால் பிடிச்சிக்கிச்சுடா கால் பிடிச்சிக்கிச்சுடான்னு. என் தம்பினா என்னைய மாதிரி தானே இருக்கணும். அதனால அவன் கால் பிடிச்சிச்சுன்னு வேற எக்ஸசைஸ் பண்ணலான்னா இல்லைடா இதே பண்ணலாம் இது நல்லா இருக்குதுன்னு பண்ணிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே புஷ்அப் எடுக்கலான்ட்டு வந்தா அவன் ரெண்டு புஷ்அப்லேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். பத்தாவதுக்கு பக்கத்தில் செஞ்சுட்டு இருந்தோடனே படுத்து தூங்க வச்சிட்டானே. என் கொடுமை எல்லாம். எள்ளு தான் என்னைக்கு காயுதுன்னா எலிப்புழக்க எதுக்கு காயுதுன்னே தெரியல. ஒற்றை குச்சி மாதிரி இருந்துட்டு ஊதுனா பறந்து போயிடும். அவனுக்கு என்ன தலைவிதி இது பண்ணுன்னு. நான் தான் எங்கள் அம்மா அடிக்குன்னு பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான் திரும்பி. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு போதுன்ட்டு போனா அவனுங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணானுங்களாமா. அதனால அவனுங்களுக்கு மட்டும் ஹார்லிக்ஸு, எனக்கு கும்பகோணம் டிகிரி காஃபியாமா கும்பகோணத்துலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.